ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu சேனலை சப்போர்ட் பண்ண நல்லா உருவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஸோ நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறேன்னு நான் நம்புகிறேன். ஸோ நிறைய கமெண்ட்ஸ்லாம் ரெண்டு நாளாக வந்துருந்தது, என்னால் ரீப்ளை பண்ண முடியல. ஸோ ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாதனால ரீப்ளை பண்ண முடியல. ஸோ ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்றதுனால என்னால் ரீப்ளை பண்ண முடியல. இன்றைக்கி தான் ஏஞ்சி நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். என்ன உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நான் ஷார்ட் வீடியோ விட்டுருக்கும்போது. ஸோ பிபி அதிகமாக ஆகிட்டு கொஞ்சம் மூச்சு அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ என்னால் பேச முடியல பாருங்கள். ஸோ அதுக்காக தான் வந்து நான் காலையில் ஒரு ஷார்ட் விட்டேன். நான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்கன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது நான் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன், இருந்தாலும் வந்து சொல்லிடணும் அப்படின்ட்டு தான் வந்து இந்தமாரி ஒரு ஆளுங்க இருக்கும்போது அந்தமாரி ஆளுங்க கூட கொஞ்சம் தள்ளி இருந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். நான் இவ்வளோ மாதமாக அப்படின்னு மாதம் இல்லை, ஸோ இவ்வளோ வாரம் டிஸ்டர்பாக வந்து நான் போடக்கூடாது போடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த வீடியோ போட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நான் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாய தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சாய தீபா சேனல் வந்து நம்ம சாய தீபா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என்ன எதுக்கு வந்தாங்க ஏது வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஸோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்டே இருக்குது. ஸோ இந்தமாரி நம்ம கா ஃபோன் மூலியமாக தான் அவங்களாண்ட நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க நம்மளாண்ட. ஸோ அந்த மூலியமாக என்ன பண்ணேன், நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்றதுனால என்ன பண்ணாங்க, அவங்க வந்தாங்க. அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால நம்ம வந்தாங்கன்றதுனால ஸோ நான் எப்படி வர்றது ஏது வர்றது, அவங்க இருக்கிறது அந்த தாமாபுரம்னு சொல்லுவாங்க, தாமாபுரம் தான் நினைக்கிறேன். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் தான் அவங்க வராங்க. தாமாபுரம்லேருந்து வந்து வராங்க அவங்க. எங்களாண்ட கேட்டிருந்தாங்க, ஸோ நீங்களும் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா ஷானுன்ட்டுக்கா. ஆமாம் நாங்கள் போகிறேன்னா போகிறேன்னு தான் சொன்னோம், இல்லைனா இல்லைன்னு சொல்லிடணுன்னு. ஆமாக்கா நான் போகிறேன், என்ன சொல்லுங்க அப்படின்னு. இல்லை ஷானு எனக்கு நானுமே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவ அவங்களுக்கு என்ன பண்ணேன், அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களே என்னோடய ஐடியிலேருந்து தான் வந்து அவங்க கால் பண்ணி அவங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாமே கொடுத்துருந்தேங்க நான். சரி ஷானு நான் எப்படி வர்றது ஏது வர்றது எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பெண் ஒரு பெண்ணாண்ட பேசும்போது என்ன நினைப்பான், ஐயோ பாவம் அவங்க அவ்வளோ தூரம் இருந்து வரணும்னு நினைக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு சேஃபாக இங்கே கூட்டிகிட்டு வரணும், அப்போ நம்ம என்ன பண்ண முடியும். நம்ம இங்கே அந்த அளவுக்கு சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ரூம்லலாம் போய் தங்கி கிடையாது, நம்ம வீடு இருக்குது, இப்போ அந்த வீட்டில் தான் நம்ம இருப்போம். நம்ம தனியாலாம் இது வரைக்கும் நாங்கள் போனது கிடையாது. அதனால வராங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து, சரி வாங்க நம்ம வீட்லேயே வந்து தங்கி இருந்துட்டு நம்ம கூட போகும்போதே வந்து நான் வந்துடுறேன் ஷானு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஓகே ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்துக்குங்க, வரேன்னாங்க. வந்து அந்த மேடம் பார்த்தீங்கன்னா ப பஸ்ஸு நான் எங்கள் நம்பிக்கையால் எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கையால் ஏறிட்டாங்க. ஆனால் அவங்க ஃபோன் பண்ணி வந்து நான் வந்துட்டுருக்கிறேன் ஷானு, இந்த இடத்துல இருக்கிறேன் அந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. நாங்கள் தான் எங்களை நம்பி வராங்க அப்படின்றதுனால வந்து அவ்வளோ சேஃபாக ஃபோன் பண்ணி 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 நான் கேட்டிருக்கேன், அக்கா எங்கே இருக்கிறீங்க எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு, ஏதோ இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஸோ ரெடில்ஸ்லேருந்து கோயம்பேடு போகிறதுக்கு எவ்வளோ லாங் ஆகும், ஒரு ஆட்டோக்காரன் எவ்வளோ வாங்குவான் காசு, எவ்வளோ செலவாகுன்றது உங்களுக்கே தெரியும். அப்போது நான் இங்கே ரெடில்ஸ்லேருந்து கோயம்பேடு போனேன்னா நான் இது வரைக்கும் தனியாலாம் போனது கிடையாது. நான் சென்னையில் தான் இருக்கிறேன். சென்னையிலேயே நிறைய இடம் எனக்கு தெரியாது, இது வரைக்கும் நான் போனதும் கிடையாது. அந்தமாரி எங்கே போனாலும் என்னோடய கணவர் கூட தான் நான் போய் தான் பழக்கம். அந்தமாரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என் கணவராண்ட நான் சொன்னேன், இந்தமாரி அவங்க வராங்களாப்பா, ஸோ அவ்வளோ தூரமாக ஒரு லேடிஸ் வராங்க, ஏன்னா அவங்க வீட்லேயே ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை, அதனால நம்ம வீட்டுக்கு வராங்களா அவங்க, நம்ம என்ன பண்ணலான்ட்டு. சரி பரவாயில்ல நம்ம வீட்லேயே வந்து தங்கட்டும், நம்மளும் அங்கே தானே போக போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம கூடயே அவங்க வந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாள் ஃபுல்லாக என் வீட்டுக்கார் லீவ் பண்ணி லீவ் போட்டு அவங்கள போய் இங்கேருந்து கோயம்பேடில் வந்து ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணி அவங்க வர வரைக்கும் சரி நம்ம வீட்டுக்கு இட்டுன்னு வரோம். அவங்களுக்கு வீட்டுக்கு இட்டுன்னு வந்து நான் செஞ்சு வச்சுட்டு தான் போனேன். இது எதுக்காக சொல்கிறேன் நல்லா கேட்டுக்குங்க, நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு சிக்ஸ்டி ஃபைவ் தோசை சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு தான் என்னோடய வேலை. நான் கடை வச்சிட்ருக்கிறேன், எனக்கு பிள்ளைங்க இருக்குது, அதெல்லாம் பார்க்காம என் வீட்டுக்காரருக்கு லீவ் போட்டுட்டு அவரை இட்டுன்னு போனேன். சேஃபாக அந்த அக்காவை இட்டுன்னு போயிட்டு என் வீட்டில் படுக்க வச்சு இங்கே தான் எல்லாமே ஃப்ரெஷ்ஷப் ஆகி நாங்கள் எல்லாருமே கிளம்புனோம். அப்போ கூட வந்து நாங்கள் வந்து அவங்களாண்ட டீசல் பைசா கேட்கல, அவங்க நாங்கள் கூட்டிகிட்டு வந்த செலவு கேட்கல, எதுவுமே நாங்கள் செய்யலை. ஆனால் அவங்களுக்கு ஒரு முற்றுப்பள்ளி என்னன்னாக்கா, இங்கேருந்து நம்ம ஈசிஆருக்கு நம்மளை கூடயே தான் வந்தாங்க. ஸோ அவங்க வந்தோன்னா எவ்வளோ செலவாகுன்றது அவங்களுக்கு தெரியும். நமக்கு அதெல்லாம் ஒரு தாட்டே கிடையாது. அவங்க வந்தாங்க, நம்ம சேஃபாக கூட்டின்னு போயிட்டு ஸோ ஈசிஆர் வரைக்கும் விடுறது தான் நம்மளோட வேலை. ஒரு நைட்டு தங்கணும், நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு நம்ம செஞ்சோம். இங்கேருந்து காலையில் கூட்டின்னு போனேன், எல்லாமே செஞ்சேன். அங்கே போயிட்டு நிறைய ஆளுங்க கூட சுற்றின்ட்டு கேங் போட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் நமக்கு தேவையில்லை, நமக்கு பிடிக்காததெல்லாம். நம்ம ஒரு இடத்துக்கு டீசெண்டாக போனோம், டீசெண்டாக வந்துட்டோம். என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே போய் அவங்க ஊருக்கு போனோமா, தாராபுரம் போனோமா. இப்போ நம்ம வந்து அவங்க போகிற டிக்கெட் புக் பண்ணுற டைம் வேறு, நாங்கள் பண்ணுறது வேறு. இப்போ ஈசிஆர்லேருந்து நம்ம கிட்டத்தட்ட ரெடில்ஸ் வரணும்னா நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ லாங் ஆகும். நம்ம பிள்ளைங்களை வச்சுட்டு போவோம், நம்ம ஒரு டைமுக்கு ஏற்று தான் வர முடியும். அதுக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஈசிஆர்லேருந்து அவங்க கேளப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகணும். நாங்கள் அங்கே விட்டுடுறோம், வேணும்னு நீங்கள் வெயிட் பண்ணி போகிறீங்களான்னு கேட்டாக்கா, ஆஹா என்னால் எப்படி அவ்வளோ தூரம் வர முடியும், உட்கார முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கூட உக்காந்துட்டு இருக்கிற முடியும் பிளாட்ஃபாரத்தில்? எவ்வளோ நேரம் நான் குழந்தைங்கள வச்சுன்னு என் பிள்ளைங்க அங்கே போனதுலேருந்து ஃபுட்டு எதுவுமே சரியில்லை. அங்கே சரியில்லாததுக்கு நாங்கள் வெளியில தான் வந்து சாப்பிடணுன்னு என் பிள்ளைங்களுக்கு ஒரே பசி. அதனால நான் கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன பண்ணேன், அவங்க கிட்ட அப்போ கூட பாருங்கள், அந்த ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு. அப்போ கூட அவங்க கூட நான் வந்து அங்கே இருந்தேன். இருந்துட்டு கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு தான் கிளம்புறேன்னு அங்கேருந்து ஈசிஆர்லேருந்து ஒரு நாலு மணிக்கு கிளம்புறேன் சொல்லிட்டு கிளம்புறேன். நீங்கள் வரதுன்னா வாங்கக்கா நான் விட்டுடுறேன், அப்படி சப்போஸ் இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு கேளப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் விட்டுறேன், உங்கள் டிக்கெட் அங்கே தானே, அங்கேருந்து பஸ் வந்துடும் ஏறிடுங்கன்னா. அவங்க வந்து நம்ம கூட சேஃபாக நம்ம உக்காந்தா தான் நல்லதுன்னா என்னால் அதை உக்கார முடியல. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி அவங்க போய் ஏறுற மாரி இருந்தால் ஓகே, நான் இட்டுன்னு வந்திருப்பேன். இதை போயிட்டு ரெண்டு மூணு பேர் அண்டா அங்கே சொல்லியிருக்கிறாங்க, இந்தமாரி என்னை கூட்டிகிட்டு வந்து நடு தெருவில் விட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது. நடு தெருவில் ஃபோன் போட்டால் எடுக்கிறது கிடையாது, ஒரு மெசேஜ் போட்டால் பார்க்க போகிறது கிடையாது. அப்படி எதுக்கு வந்தீங்க நீங்கள் இங்கே சொல்லுங்கள்? உங்களை தான் கேட்குறேன் நான். அப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க? அதேமாரி தான் வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலு தங்கமயிலுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுவாங்க. அவங்க வீட்டுக்கும் போயிருக்கிறாங்க, அவங்களும் பிரச்சனை, அங்கே போய் பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் இவங்க வீடியோ போட்டிருக்கிறாங்க. அங்கே யாரும் அந்த அண்ணா வீடியோ போட்டிருக்கிறது. அதனால நான் என்ன பண்ணேன், ஃபோன் பண்ணால் எடுக்கிறது கிடையாது, ஒரு மெசேஜ் பண்ணால் பார்க்க போகிறது கிடையாது. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை எனக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோத்தையும் நாங்கள் செய்யணும்னு உங்களுக்கு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்தது இருந்தது இல்லாமல் உங்கள் அம்மா வந்து வேற நான் மல்லு கொடுத்த நைட்டெல்லாம் என் பொண்ணு எங்கே இருக்கிறா ஏது இருக்கிறா என்னங்க இல்லாத ஏட்டது கேள்வி கேட்டாங்க அவங்க. அதுக்குமே பதில் சொன்னேன். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா பழகுனா உண்மையாக பழகணும், அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. பழக பிடிக்கலைன்னா என்ன பண்ணணும்னா அவங்க கிட்ட வச்சிக்கவே கூடாது. இஷ்டம் தான் உங்களோட வேலை முடிகிற வரைக்கும் பேசுறது, வேலை முடியலன்னா இப்படி வந்துடுறதெல்லாம் இருக்கிற மாரி தான். தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, உங்கள் நம்பர் நான் பிளாக் பண்ணிட்டேன், ஃபோன் பண்ண போகிறது கிடையாது உங்களுக்கு. அந்த மாரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை, சரிங்களா? அதேமாரி இன்னொருத்தவங்களாண்ட கூட போய் கேட்டிருக்கிறாங்க அவங்க. அவங்க இவங்களே வந்து என்கிட்ட சொன்னாங்க, அவங்க டீசலுக்கு பைசா கேட்குறாங்க, அதே ஊர்லேருந்து தான் அவங்களும் சென்னைக்கு வராங்க, டீசலுக்கு பைசா கேட்டாங்க, அதனால தான் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்க அவங்க கூட வந்து தேன்மொழி சேனல் வச்சுருக்கிறாங்க, அவங்க சேனலை கூட கிளிக் பண்ணி போய் பாருங்கள், தேன்மொழி. அவங்களாண்ட என்னென்ன சொல்லிட்டு போய் அவங்களாண்ட சொன்னாங்களா அந்த மாரின்ட்டு. அப்புறம் இன்னொருத்தவங்க கூட வந்து நான் வரேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சுட்டு பஸ் ஸ்டாண்டில் வரும்போது அவங்க ஃபோன் பட்டு திட்டுறாங்க. அப்போ நீ ஷானு வீட்டுக்கு போகிற மாரி தான் என்கிட்ட ஏன் வரேன்னு சொல்லிட்டு சொன்னேன், எதுக்கு சொன்னேன்னு சொல்லிட்டு அங்கேயே அந்த அம்மாவை பஸ் ஸ்டாண்டில் ஃபோனில் திட்டினாங்க. அப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கூட்டிகிட்டு வந்து வச்சாக்கா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளையே வந்து அவங்க பாதிலேயே விட்டு போயிட்டாங்க, பாதிலேயே இறக்கிட்டாங்க. எங்கம்மா உன்னை விட்டு போனாங்க? அவ்வளோ சேஃபாக நான் வந்திருந்தா கூட நீ அந்த அளவுக்கு என்னை பார்த்துருக்க மாட்டேன். நான் உன்னை பார்த்து செஞ்சு செஞ்சது எப்போவுமே சொல்லி காமிக்கக்கூடாது. ஆனாலும் நீங்கள் பண்ணதை பார்த்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் இந்தமாரி ஒரு மனுஷங்கெல்லாம் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியுமா? ஆ உங்கள் லைஃப்பில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கலாம், ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வச்சு பேஸ் பண்ணி நீங்கள் இங்கே வந்தீங்க. உங்கள் அம்மாண்ட நான் எத்தனை கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னேன்ல, ஏன் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம். அதை போல் இருக்கிற மாரி தான் தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து இன்னொரு வாட்டி எங்களாண்ட பேசவும் பேசாதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் இந்த போலவெல்லாம் ஒரு ஆளுங்க இருக்கிறாங்க. இங்கே உண்மையாகவே நான் டைட்டிலே என்ன தெரியுமா போட போகிறேன், தீபா சேனல் அப்படின்னு தான் போட போகிறேன். இந்த பதிவு தீபாவுக்கு தான் நின்று போட போகிறேன். இந்த மாரிலாம் தயவு செஞ்சு இருக்காதீங்கக்கா, புரியுதுங்களா? அது நல்லதே கிடையாது. ஒரு நாலு பேர் அந்த பழகுங்க. யூடியூபருங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்களா, ஒன்றுக்கு ஒன்று போய் பார்க்குறாங்க, சேர்றாங்க, பேசுகிறாங்க. இப்போ ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க? ஒன்றுமே புரியல எனக்கு.
பாருங்கள் இந்த வீடியோ. ஆனால் எனக்குமே உங்கள் மேலே நிறைய கோவம் இருக்குது தெரியுமா? ஆ நீங்கள் வந்து எங்களுக்கு எதனா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்களா? எங்களுக்காக செலவு பண்ணீங்களா? எங்களுக்கு பார்த்தீங்களா? எங்களுக்கு செஞ்சீங்களா? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு தான் உண்மையாகவே நஷ்டம். அப்படி நஷ்டம் இருந்து கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாராண்ட சொல்லிட்டு போயிருக்கிறீங்க, அந்த பொண்ணு வந்து நடுத்தெருவில் விட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னு. ஆனால் நீ உங்களுக்கே தெரியாது நீங்கள் யார் யாராண்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும், நீங்கள் சொல்கிறவங்க கூட என்கிட்ட சொல்லிடுவாங்க, சரிங்களா? உங்களுக்கு தான் யூடியூபர்ஸ் தெரியும், எனக்குமே தெரியும் நிறைய பேர். அதுதான் லாஸ்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் நான் அந்த வீடியோவில். இன்னொரு என்னன்னாக்கா பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஸோ வந்து அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என் மூலியமாக போனதுனால அவங்களுக்கு ஸோ விஐபி தான் அந்த அம்மா போட்டு கொடுத்தாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாய தீபா செலிப்ரிட்டின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு போடலையா. அந்த ஒரு காண்டை அந்த அம்மாவுக்கு அங்கே வந்துச்சு. உனக்கெல்லாம் போட்டு கொடுத்தாங்க, எனக்கு நாலு லட்சம் மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறேன், எனக்கு அவங்க போட்டே தரலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே மூஞ்ச ஒரு மாதிரியாக தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியாக என்னை பார்க்க ஆரம்பித்தாங்க. அது நான் எதுவுமே பண்ண முடியாது. அது அவார்டு கொடுக்குறவங்களும் அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவார்டு கொடுத்தவங்களும் அது அவங்களோட விருப்பம். ஸோ அவங்களுக்கு என்ன போடுறோன்னு செலிபிரிட்டியோட அந்த அம்மாண்ட கேட்டால் பாருங்கம்மா இவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசந்த அம்மாண்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கம்மா, செலிபிரிட்டியோட விஐபி போடுறது தாம்மா பெரிய இதுவே ப பரிசு, இன்னும் என்னம்மா அந்த அம்மா கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. ஒரு இடத்துல வந்து எப்படி நடந்துக்கணுன்றதே தெரியல. ஒருத்தவங்க வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து உங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்கன்னு கூட தெரியல. ஸோ இவ்வளோ வியூவர் நீங்கள் பண்ணிட்டா போவீங்க அக்கா சொல்லுங்கள். இதை பற்றியெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக. என் வீட்டுக்காரர் என்கிட்ட எனக்கு செம்ம திட்டு வாங்கினேன். இன்னும் ஒரு வாட்டி யாருன்னா வராங்க கிராங்கன்னு கூட்டிகிட்டு வந்தேன்னா உன்னை தான் ஒதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார் என் வீட்டுக்காரர். அது யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க தானே, ஒரு வீட்டு ஆம்பளையை கூட்டிகிட்டு போயிட்டு ஸோ பார்க்க வச்சு உங்களை இட்டுன்னு வந்து டீசெண்டாக எல்லாமே செஞ்சால் லாஸ்ட்டில் இதுதான் நீங்கள் பேர் வந்து கொடுத்துட்டு போனது. ரொம்ப ரொம்ப நன்றி, thanks நீங்கள் பண்ணதுக்கு.